Hi friends.
எல்லாருக்கும்
சீப்பங்க.
எனக்கு நான் நல்லா தானே போட்டேன்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலைல சீக்கிரமாகவே லைவ் வந்தாச்சு. இத்தனை மணிக்கு லைவே நான் வரமாட்டேன். சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஹாய் ஹாய். புதுசாக லைவில் வரவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். குமி குமி அப்படியே இருக்கு. அப்போ நான் என்ன பண்ணட்டும்? சிக்கு விழுந்துருக்கு.
அப்பா வலிக்கு.
இரு இரு, அப்படியே இரு. ஒரு சைடு திரும்ப, ஒரு சைடு திரும்ப.
பொறுமையா.
நீ தானே சிக்கு எடுக்கலாம்ல. எந்த டைமில் நம்மளுக்கு வந்து லைவ் போட்டால் ஃபாலோவர் வராங்க அப்படின்னு பார்க்கறதுக்காகவே லைவ் போட்டேன். சாயந்தர டைமில் போட்டால் ஓரளவுக்கு எனக்கு முந்தா நாள் வந்தாங்க. அதுக்கு மொதல் நாள் பார்த்திங்கன்னா நேற்று வந்து சாயங்காலம் டைமில் போட்டேன். அந்தளவுக்கு யாருமே வரல. ஒருவேளை நோட்டிஃபிகேஷன் போகுதா என்னன்னே தெரியலை. சரி, அதான் இன்றைக்கி காலை டைமில் போட்டு பார்க்கலாம். லைவ் போட்டால் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் வரீங்க அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லி தான் சரி இன்றைக்கி சீக்கிரமாக லைவ் போட்டு பார்ப்போம். இந்த டைமில் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம இந்த டைமே கண்டினியூஸாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? காலையில் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? காலைல டீ எல்லாம் குடிச்சாச்சா? பொண்ணுக்கு தான் தலை சீவிட்டு இருக்கேன். சிக்கு அவ்வளோ சிக்கு. Hi hi friends. Hi.
இன்றைக்கி தோட்டத்து வேலைக்கெல்லாம் போகலை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து தோட்டத்து வேலைக்கெல்லாம் போகலை. ஏன்னு பார்த்தீங்களா, நேற்று மழை பெஞ்சிருந்துச்சு. நேற்று காலையில் தான் மழை பெஞ்சிருந்தது. காலையில் மழை பெஞ்சதுனால வந்து கட்டாகி வருது.
யாரு?
அப்பா. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஃபோன் வந்துட்டுருக்கு, காலையிலேயே ஃபோன் வருது. நான் ஒரு 10 மணிக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ் லைவ்.